மிச்சமில்லா வாழ்வு அவசியமில்லை, அச்சமில்லா வாழ்வு வேண்டும் அல்லவா? அதுக்கு தான் படிக்க வேண்டும். பெரியோர்கள் அல்லவா, முற்று பெற்ற முனிவர்கள், அது செத்தவர்களெல்லாம் நம்ம கரம் கூப்பினால், சிரம் தாழ்ந்தால், போற்றினால், புகழ்ந்தால் அது முற்று பெற்ற முனிவர் தான் இருக்கும். முற்று பெற்ற முனிவர்களை தவிர நாங்கள் புகழ்ந்து பேச மாட்டோம். நாம் சங்கமும் பேசாது. ஆகவே பேசும்போது ஒரு பார்க்கிறார்கள், நம்மை பெரியோர்கள் பார்க்கிறார்கள். பார்த்து என்ன என்பது கேட்கிறார்கள். நமக்கு தேவையானெல்லாம் செய்கிறார். மனிதனுக்கு தேவையானது பூர்த்தியாக வேண்டும். மனிதன் விரும்பினார், நாம் இருக்கிறோம். நாம் விரும்புவது கை கூடினால் மகிழ்ச்சி தான், இல்லை என்றால் சோர்வுதானே. இல்லாதான் இருக்கிறான், பிள்ளைகளுக்கு திருமணங்கிறான், பிள்ளைகள் படிப்பு என்கிறான், பிள்ளைகளை வேலை வாய்ப்பு என்கிறான், ஒரு சொந்த வீடு கட்ட வேண்டும் நினைக்கின்றான், கடன் சுமை தீர வேண்டும் நினைக்கின்றான், ஒரு நில ஒரு போர் போட வேண்டும் நினைக்கின்றான், நிலத்தை சீர்திருத்த வேண்டும் நினைக்கிறான், விவசாயம் செய்ய நினைக்கின்றான். அவன் அவர்கள் விரும்புவதை தடையில்லாமல் நடப்பதற்கு என்ன வேண்டும் கேட்டான். திறமைக்கு இடமில்லை. திறமை இருக்கலாம், நடக்கணும் அல்லவா? சிறப்பு இருக்கலாம், கை கூட வேண்டும் அல்லவா? ஆள்படை இருக்கலாம், சாதிக்க முடியும், சாதிக்க வேண்டும் அல்லவா? ஆகவே மனித வர்க்கம் அது அவர் அவர்கள் விரும்புவதை கை கூட வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்று, பக்தி வேண்டும், இல்லையில் புண்ணியம் வேண்டும். பக்தி வேண்டும் அல்லது புண்ணியம் வேண்டும். புண்ணியம் செய்வதற்கு பொருள் வேண்டும், பக்தி செலுத்தவும் அறிவு வேண்டும், பக்தி செலுத்தவும் திருவள் துணை வேண்டும், புண்ணியம் செய்வதற்கும் திருவள் துணை வேண்டும். புண்ணியம் எல்லாரும் செய்ய முடியாது. புண்ணியம் செய்வதற்கும் ஆசி வேண்டும், பக்தி செலுத்துவதற்கும் ஆசி வேண்டும். பக்தி செலுத்த சாலையால் செலுத்த முடியாது. உட்காந்து 10 நிமிஷம் பக்தி நாமத்தை சொன்னால் தூக்கம் வந்துடும். ஆகவே அவரிடம் கேட்க வேண்டும். உருகி தியானிக்க நீயே அருள் செய்வன் கேட்க வேண்டும். ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, தாயுமான சாமிகளே, பட்டினத்தார் ஐயா, நீங்கள் உங்களுக்கு உங்கள் நாமத்தை சொல்லவும் உருகி தியானிக்க நீ அருள் செய்யன்னு கேட்கணும். இப்போ பக்தி செலுத்த வேண்டும், புண்ணியத்தையும் தேடிக்க வேண்டும். ரெண்டுமே இல்லாமல் வெறு வாழ்க்கை வாழ்ந்தால் கடைசி காலத்தில் என்ன செய்வாய்? துன்பம் வருவதற்கு முன்னே சிந்திக்க வேண்டும். துன்பம் வந்த பின் சிந்திப்பது என்ன? துன்பம் வந்த பின் என்ன சிந்தித்து என்ன செய்ய முடியும்? துன்பம் வருவதற்கு முன்னே அடை போட்டுக் கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன உபாயம்னு கேட்டான். சரி, மனித வாழ்க்கைக்கு திடீர் திடீர்னு ஆபத்து இருக்கிறதே, திடீர்னு கை கால் முறியுது, ஒரு மோட்டர் பைக்கில் போகிறான், வண்டியில் போகும்போது கீழே விழுறான், கை முறிஞ்சிடுது, கால் முறியுது. துன்பம் வருவதற்கு முன்னேவா தடுத்துக் கொள்ள வேண்டும். நோய் வந்து விடுது.